ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் முப்பது பத்து இருபத்தி ஒன்று அன்று சஷ்டியர்த்த பூர்த்தி திருமாங்கல்ய தாரம் நடைபெறுவதாக உள்ளது. அன்று உங்களுக்கு நேரடியாக சஷ்டியர்த்த பூர்த்தியை காண்பிப்பதற்காக முயற்சி செய்து வருகிறேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரர்களாலும் பெற்றோர்கள் பெரியோர்கள் ஆசையினாலும் இந்த சஷ்டியர்த்த பூர்த்தி நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்காக சண்முகர் பாதத்தில் சஷ்டியர்த்த பூர்த்தி பத்தியை வைத்து வணங்குகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.